இருக்கணும். அதே மாதிரி போல இந்த லவ் அஃபேர்னால நிறைய பெண்கள் வந்து தவறான முடிவுகளுக்கெல்லாம் போயிடுறாங்க. சோ அது மாதிரிலாம் எந்த சூழ்நிலையும் போகக்கூடாது. லவ் பண்ணதுக்கான தைரியம் நமக்கு இருக்குது இல்லையா? அது ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா அதை ஃபேஸ் பண்ற விஷயமா வந்து நாங்க வந்து டீல் பண்ணிட்டு இருக்கிறோம். இதுல வந்து ப்ரொடெக்ஷன் ஆர்டர் வாங்கி தர முடியும். நம்ம நீதிமன்றம் இன்னைக்கு வந்து ஏன் லேட்டா வந்தேன் அப்படின்னு சொன்னா, சரி நீங்க செய்யாருக்கு ஒரு ப்ரோக்ராமுக்கு வரோம், எங்களுக்கு ரொம்ப ஃபார்ல திருவண்ணாமலை செய்யாறு வரணும் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு கோர்ட்ல வந்து போய் ரெண்டு கேஸ் ஃபைல் பண்ணிட்டோம்னா நீங்க ஒரு வேலை முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நீங்க ரெண்டு கேஸ் ஃபைல் பண்ணதுல வந்து பாத்தீங்கன்னா மூணு குழந்தைங்க, அந்த மூணு குழந்தைங்களையும் அப்பா வச்சுட்டு இருக்காரு. அவரு வேற ஒரு ஒய்ஃபை வீட்டுல கூப்பிட்டு வந்த கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். சோ அதனால அந்த குழந்தையை மட்டும், பெண் குழந்தையை மட்டும் வந்து நீங்க இன்டரிம் ஆர்டர்ல இடைக்கால நிவாரணம் ஃபைல் பண்ணும்போது நம்ம கேட்கலாம் ஜட்ஜிகிட்ட பேசி, சரி இந்த மாதிரியான இப்ப நாங்க தான் நம்ம பெட்டிஷன் வருதுன்னா ரெண்டு பேரையும் கூப்பிட்டு விசாரிக்கும் போதே நமக்கு ஓரளவுக்கு விஷயங்கள் நமக்கு தெரிய வரும். ஸோ அந்த விஷயத்த நம்ம ஜட்ஜிட்ட எடுத்து கூறணும் அப்படின்னு சொன்னா, நான் ஒரு ஃபர்ஸ்ட் டே வந்தோடனே ஒரு டிராப் ஆயிடுச்சு. ஸோ ரெண்டு வருஷத்துக்கு பிறகு அந்த பையன் தரப்புல இருந்து அப்ரோச் பண்றாங்க அந்த பெண்ணை. திரும்பவும் கல்யாணம் ஆகுது. கல்யாணம் ஆன அன்னைக்கே வந்து திருப்பதி போறாங்க. திருப்பதி போயிட்டு வரும்போதே பிரச்சனை. அந்த கேஸ் இன்னைக்கு தான் மேடம் ஃபைல் பண்ணேன். ஆம், பிரச்சனை ஆயிடுது. இப்போ வந்து உட்காந்து பேசும்போது இந்த பொண்ணுக்கோட நகை நாலு சவரன் இருக்கு. கல்யாணம்ன்றது வந்து அவரு அவருக்கு கல்யாணம் அப்படின்றதெல்லாம் ஒரு செலவு பண்றாரு, நீ ஆறு லட்சம் செலவு பண்ணி தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்றது மாதிரி யாரும் எந்த கட்டாயமும் படுத்தல. ஸோ இப்போ நம்ம அந்த நே- அந்த ஸ்டேஜ்ல இல்ல. இந்த பொண்ணுக்கு வந்து பா- பொண்ணு பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு பணத்தை வாங்கி பையன்கிட்ட கொடுக்குற நிலைமையில இல்ல. ஸோ இது வந்து இந்த விஷயத்த சொல்லி நீதிமன்றத்துல வழக்கு பதிவு செய்து அந்த பொண்ணுக்கு தேவை அந்த பொண்ணோட சீர்வரிசை பொருட்கள். ஏன்னா சீர்வரிசை பொருள்ன்றது இவங்க பேரண்ட் வீட்டுல இருந்து கஷ்டப்பட்டு வாங்கி கொடுக்குற ஒரு விஷயம். ஒரு வழக்கு போட்டிருக்கிறாரு இன்னொரு கோர்ட்ல. ஸோ இந்த ரெண்டு வழக்குகள் தான் இன்னைக்கு பதிவு பண்ணியிருக்கேன். ஆம், இது வந்து இந்த சட்டம் வந்து ரொம்பவே ஆம், பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு உடனடியான நிவாரணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சட்டம். இதை தவறா வந்து ந- ஒரு சிலர் வந்து பயன்படுத்துவாங்க. அந்த தவறா பயன்படுத்துறது தான் நாம ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு தேவையான இப்ப ஒருங்கிணைந்த சேவை மையத்துக்கு அந்த மாதிரி கேசஸ்லாம் நாங்க ரெஃபர் பண்ணுவோம். கவுன்சிலிங் கொடுத்து அவங்களுக்கு புரிய வச்சு, இல்ல இது வந்து நம்ம இந்த மாதிரி சட்டத்து ரீதியா போனோம்னா நமக்கு தேவையில்லாத சிக்கல்கள் நமக்கு வரும் அப்படின்றத உணர வச்சு நாங்க வந்து அவங்களுக்கு ரிலீஃப் வாங்கி கொடுக்குறோம். ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுறாங்க. யாருக்கு பாதிப்பு? பெண்ணுக்கு தான் பாதிப்பு. ஏன்னா அந்த குழந்தைய நம்ம எந்த சூழ்நிலையோ நீ இது- நீயே எடுத்து போய் வளர்த்துக்கோடா அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்கறது இல்லை. ஏன்னா நம்மளுடைய கலாச்சாரம் வந்து குழந்தை எங்க இருக்கணும், அம்மாட்ட இருந்தா தான் அது சேஃபாவும் இருக்கும். திரும்ப அதோட லைஃப் வீணா போயிடும். சோ அதனால வந்து அஹ், முடிந்த வரையில வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போங்கலாம் சொல்லல, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இதுதான் சுச்சுவேஷன், இப்படிதான் இருக்கும், அஹ், இது மாதிரிதான் நம்ம லைஃப்பை லீட் பண்ணணும். எடுத்த உடனே பிரச்சனைன்னு சொல்லி பண்ணிட்டு நம்ம வெளியில வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, சோ அதுக்காக என்ன பண்ண இல்ல இவங்களோட பேக்ரவுண்ட் எப்படி எல்லாத்தையும் முழுமையா நல்லபடியா விசாரிச்சுட்டு அந்த விஷயத்துல நம்ம ஈடுபடணும். நமக்கும் மீறி சில விஷயங்கள் நடக்குதுன்னா அதை நம்ம ஃபேஸ் பண்றதுக்கு தயாரா இருக்கிற மனநிலையை நம்ம வளர்த்துக்கணும். அதை நம்மள இருக்கணும். அதே மாதிரி போல இந்த லவ் அஃபேர்னால நிறைய பெண்கள் வந்து தவறான முடிவுகளுக்கெல்லாம் போயிடுறாங்க. சோ அது மாதிரிலாம் எந்த சூழ்நிலையும் போகக்கூடாது.
லவ் பண்ணதுக்கான தைரியம் நமக்கு இருக்குது இல்லையா? அது ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா அதை ஃபேஸ் பண்றதுக்கான தைரியத்தையும் நம்ம வளர்த்துக்கணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செய்யார் சிவா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.